அகநானூறுக்கும் புறநானூறுக்கும் போட்டியாய் உன் நகத்தை பற்றி எழுதி நகநானூறு வெளியிடப் போகிறேன். லவ் வாயனம் நூலில் ஒரு இதய இமோஜி. ஓசையிலிருந்து தொடங்குகிறது எல்லாமே. நம்மிடம் எந்த ஓசையும் இல்லாத போது இதயத்தின் லப்டப் ஓசை ஒலித்துக் கொண்டேதான் இருக்கும். இரு நபர்களுக்கு இடையே ஒரு உண்மையான மற்றும் ஆழமான தொடர்பும் நம்பிக்கை, மரியாதை மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுவதும், பாலியல் ஈர்ப்பு மட்டுமின்றி மனம் மற்றும் இதயத்தின் ஈர்ப்பாக இருப்பதும், ஆராதித்துக் கொள்வதும் அரவணைத்துக் கொள்வதும் முற்றிலும் இனிமையாகவும் அற்புதமாகவும் உணர வைப்பதே காதல். இது உள்நிலையில் நிகழும் ஒரு பொக்கிஷம். அதை வெளியே தேடுவது வேடிக்கையானது. நம்மை நாமே தொலைத்துக் கொள்வதும் பின்பு தொலைத்ததை நமக்குள் நம்மையே தேடிக்கொள்வதும் காதலின் தரிசனம். அப்படிப்பட்ட காதல் சுமக்கும் கவிதைகளை எல்லாம் ஒன்று திரட்டி உருவாக்கப்பட்டிருப்பதே லவ்வாயனம் நூல்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்துள்ள பள்ளூரை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட முதுகலை ஆங்கில ஆசிரியரான படைப்பாளி அபு சுகந்தன் அவர்களுக்கு இது மூன்றாம் நூல். இவரின் படைப்புகள் Tamil வார இதழ்களிலும் சமுதாய வானொலியிலும் வெளிவந்துள்ளன. மேலும் படைப்பு குழுமத்தால் வழங்கப்படும் மாதாந்திர சிறந்த படைப்பாளி என்ற தனித்துவமான அங்கீகாரத்தை பெற்றவர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
படைப்பின் பத்தாம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.